அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. وعن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إنكم ستحرصون على الإمارة وستكون ندامة يوم القيامة. رواه البخاري. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், நீங்கள் தலைமை பதவியின் மீது பேராவல் கொள்கிறீர்கள், ஆனால் மறுமை நாளிலே அது உங்களுக்கு கைசேதமாக அமையும் என்று சொன்னார்கள். சாதாரணமாக இருந்து நாம் சேவைகள் செய்வது என்பது அதிலே மிகப்பெரிய பிரச்சனை இருக்காது. தலைமைக்கு வந்துவிட்டோம் என்றால் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட வேண்டியிருக்கிறது. கவனமாக எச்சரிக்கையாக செயல்படாவிட்டால் மறுமை நாளிலே நமக்கு கை சேதமாக ஆகிவிடும். தலைமை பதவியில் இருக்கிற போது நாம் செய்ய வேண்டிய கடமைகளை, பணிகளை அல்லாஹுவை பயந்து செய்யாவிட்டால், சரியாக செய்யாவிட்டால் அதுவே பின்னால் நமக்கு குடைச்சல் கொடுத்தவாறு இருக்கும் என்பதை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே அதனுடைய முக்கியத்துவத்தை, மகத்துவத்தை நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே சில பேர் இமாரத்தை ஆசைப்பட்டார்கள், தலைமை பதவிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். தடுத்தார்கள் நாயகம். தகுதி படைத்தவர்களிடத்திலே அந்த பொறுப்புகளை ஒப்படைத்தார்கள். ஆனால் யாரிடத்திலே அந்த பொறுப்புணர்வு இல்லையோ அல்லது அவர்களால் சரியாக நிறைவேற்ற முடியாது என்பது தெரிந்ததோ அவர்களிடத்திலே அந்த இமாரத் என்கின்ற தலைமை பதவியை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒப்படைக்கவில்லை. உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய சஹாபி, சஹாபாக்களிலே முன்னிலையிலே முன்னணி சஹாபாக்களிலே உள்ளவர்கள். அவர்கள் ஒரு முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டிக் கொண்டார்கள், யா ரசூலல்லாஹ், என்னை இந்த மாகாணத்திற்கு கவர்னராக நீ ஏற்ப நீங்கள் ஏற்படுத்தக்கூடாதா என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவருடைய தோலை தட்டி கொடுத்தார்கள். தட்டி கொடுத்து விட்டு சொன்னார்கள், நீங்கள் பலகீனமானவர்கள், யா அபாதர் இன்னக்க லைஃபுன், பொறுப்பு இருக்கிறதே அது அமானத்தாக இருக்கிறது. அமானிதங்களை எப்படி நாம் முறையாக சரியாக பாதுகாக்க வேண்டுமோ அதே போன்று பொறுப்பையும் நாம் முறையாக பாதுகாக்க வேண்டும். மறுமை நாளிலே அதுவே நமக்கு கேவலத்தை தரக்கூடியதாக, கை சேதத்தை தரக்கூடியதாக அமையும். ஆனால் அதே சமயத்திலே அந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றினார்கள் என்றால், கடமைகளை செவ்வன செய்தார்கள் என்றால் மறுமை நாளிலே அவர்களுக்கு நல்ல அந்தஸ்துகளை பெற்றுக் கொடுக்கும்.
என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிவிட்டு, நீங்கள் அதற்கு பொருத்தமானவர் கிடையாது. ஒரு மாகாணத்திலே உங்களை நீங்கள் கவர்னராக ஆட்சியராக ஆக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்களே, அந்த பொறுப்புக்கு நீங்கள் பொருத்தமானவர் கிடையாது என்று சொல்லிவிட்டார். யாரிடத்திலே இந்த தகுதி இருக்கிறதோ, ஆளுமை பண்பு இருக்கிறதோ, இறை அச்சம் இருக்கிறதோ, எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு செயல்படுத்துகின்ற மன வலிமை இருக்கிறதோ அவர்களிடத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சில பொறுப்புகளை ஒப்படைத்தார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார்கள். உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே பொறுப்பை தந்திருக்கிறார்கள். இந்த நான்கு ஹலீஃபாக்கள் அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே பொறுப்பை தந்திருக்கிறார்கள். இப்படி தகுதி வாய்ந்தவர்களிடத்திலே பொறுப்புகளை தந்திருக்கிறார்கள். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சத்திய சஹாபாக்களிடத்திலே எல்லாம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், நீங்கள் தலைமை பதவிக்கு ஆசைப்படாதீர்கள், நீங்கள் அதில் இருந்தால்தான் உங்களுக்கு அந்தஸ்து என்று நீங்கள் நினைத்து கொண்டு உங்களுக்கு அது தகுதி இல்லை என்றால் நீங்கள் ஆசைப்படாதீர்கள். அப்படி ஆசைக்காக நீங்கள் அந்த பதவியை பிடித்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு சிரமமாக ஆகிவிடும் என்று சொன்னார்கள். உங்களுக்கு உதவக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் இருக்க மாட்டார்கள் என்றெல்லாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே என்ன காரணம் என்று கேட்டால், நாம் சாதாரணமாக இருந்தோம் என்றால் அது சாதாரணமாக ஆகிவிடும். ஆனால் பொறுப்புகளுக்கு வந்து விட்டோம் என்றால் அந்த பொறுப்பை நாம் சரியான முறையில் நிறைவேற்றுவோம். சரியான முறையில் நிறைவேற்றுவது என்றால் என்ன அர்த்தம்? மஷூரா செய்து எந்த ஒரு காரியத்தையும் நாம் நிறைவேற்ற வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பல்வேறுபட்ட முக்கியமான விஷயங்களுக்கு சத்திய சஹாபிகளை அழைத்து மஷூரா செய்து முடிவெடுத்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாபெரும் தலைவர், இறை தூதர், தீர்க்கதரிசி, அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட ரசூலுல்லாவாக இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள், அல்லாஹுவால் வழி நடத்தப்படக்கூடியவர்கள். ஆனால் அவர்களை பார்த்தே அல்லாஹ் சொல்லிவிட்டான், நீங்கள் எந்த ஒரு முக்கியமான பிரச்சனைக்கும் முடிவெடுப்பது என்றால் நீங்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடாது. நண்பர்களோடு, அனுபவசாலிகளோடு, அறிவாளிகளோடு நீங்கள் கலந்துதான் முடிவெடுக்க வேண்டும். இதெல்லாம் ஆளுமை பண்பு, தலைமை பதவியினுடைய பண்பாக இருக்கிறது. அதில் மிக மிக முக்கியமான விஷயம் இறையச்சம், அல்லாஹுடைய அச்சம். குறிப்பாக உலமாக்களாக இருந்தாலும் சரி, உமராக்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய அச்சம் முக்கியம் தேவை. அப்போதான் ஷரீஃப் வலி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற பாரபட்சம் நாம் காட்ட மாட்டோம்.
ஷரீஃப் என்றால் உயர்ந்தவர், வலி என்றால் தாழ்ந்தவர். ஏழை பணக்காரன், உறவினர் அந்நியர் என்கின்ற பாரபட்சம் நாம் காண்பிக்க மாட்டோம். உறவினர்களுக்கு ஒரு சட்டம், உறவினர்கள் அல்லாதோருக்கு ஒரு சட்டம் என்கின்ற பாரபட்சம் காண்பிக்க மாட்டோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார்கள், ஒரு முறை பகிர்ந்தார்கள், என்னுடைய அருமை மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவருடைய கையை வெட்டுவேன் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அதுபோன்று ஒரு சம்பவம் நடைபெற்றது. ஒரு உயர்குலத்து பெண்மணி திருடிவிட்டார். அதன் காரணமாக அவருடைய கை வெட்டப்படாமல் இருக்க காரணம் நம்முடைய மார்க்க சட்டம் நமக்கு தெரியும். ஒருவர் திருடிவிட்டார் என்பது நிரூபணமாக ஆகிவிட்டால், அது உண்மையானதாக ஆகிவிட்டால், யாரிடத்திலே திருடப்பட்டதோ அவர்கள் மன்னிக்காவிட்டால் அவருடைய கரத்தை வெட்ட வேண்டும் என்பது நம்முடைய மார்க்கத்தின் சட்டம். அவர் உயர்குலத்து பெண்மணி என்கிற காரணத்தினாலே சில சஹாபிகள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து சிபாரிசு செய்தார்கள், அவர்களை மன்னித்து விட்டு விடுங்கள் என்று சிபாரிசு செய்தார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தால், என் அருமை மகள் ஃபாத்திமா திருடினாலும் கூட அவருடைய கையை நான் வெட்டுவேன் என்றால் அதனுடைய அர்த்தம் என்னவென்று கேட்டால், சட்டத்தை, சரிய சட்டத்தை நிலைநாட்டுவதிலே நாம் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பேன், அவர் என்னுடைய உறவினராக இருந்தாலும் சரி என்று சொன்னார்கள். எனவே நாம் உறவினர்கள் என்று பார்க்க முடியாது, உறவினர்கள் அல்லாதோர் என்று நாம் பார்க்கவே முடியாது. மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதே போன்றுதான் சமுதாயத்தில் தலைமை பதவிக்கு நாம் வருகிற போது, ஆலிம் உலமாக்களாக இருக்கிற போது சமுதாயத்தை பற்றிய கவலை மிகவும் முக்கியமாக இருக்க வேண்டும். அந்த உம்மத்தை பற்றிய கவலை மிகவும் முக்கியமாக இருக்க வேண்டும். அதிலே குறிப்பாக ஏழைகள் இருப்பார்கள். அந்த ஏழைகளுடைய வாழ்க்கையை உயர்த்துவது எப்படி? நம்மை நாடி வருவார்கள், தேடி வருவார்கள். பிள்ளைகள் இருப்பார்கள், அவர்களுக்கு மார்க்க கல்வி கிடைக்க வேண்டும். அவர்கள் தாந்தோண்டித்தனமாக இருந்துவிடக்கூடாது. அவர்களுக்கு மார்க்க கல்வியை உண்டாக்குவது எப்படி? இது போன்ற பல விஷயங்கள் சமுதாய கவலை. சமுதாயத்திலே நிறைய பேரிடத்திலே சில தப்புக்கள் இருக்கும். போதை பொருளுக்கு அவர்கள் அடிமையாக ஆகியிருப்பார்கள். அவர்களை நாம் சீர்திருத்த வேண்டும். எப்படி அவர்களை நாம் சீர்திருத்தலாம்? குடும்பங்களிலே மனக்கசப்புகள் அதிகரித்து கொண்டே போகிற போது, மனப்பிணக்குகள் அதிகரித்து கொண்டே போகிற போது, அடுத்தடுத்து அந்த மனப்பிணக்குகள் ஏற்படாமல், மனக்கசப்புகள் ஏற்படாமல் அதற்கு எப்படி வழிவகை செய்வது? அதற்கு என்ன வழிவகை என்றால், யார் திருமணம் முடிக்கப் போகிறார்களோ முன்கூட்டி நமக்கு தெரியும். அந்த திருமணம் முடிக்கப் போகிறவர்கள், அந்த மணமக்கள், மணமக்கள் உற்றார் உறவினர்கள், அவர்களை அழைத்து ஒரு கவுன்சிலிங், திருமணத்திற்கு முன்னாலே ஒரு கவுன்சிலிங் நடத்துவது.
திருமணம் என்றால் அது ஒரு இபாதத். இபாதத்து மட்டுமல்ல, மணமக்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ வேண்டும் மட்டுமல்ல, உங்கள் உற்றார் உறவினர்கள் நீங்கள் மதித்து வாழ வேண்டும் என்பதையெல்லாம் நாம் முன்கூட்டியே நாம் போதித்து விட்டோம் என்றால், மாமியாவுக்கு என்ன மரியாதை, பெற்ற தாய்க்கு என்ன மரியாதை என்பதை நாம் அவர்களுக்கு முன்கூட்டியே நாம் சொல்லிவிட்டோம் என்றால் ஓரளவுக்கு மனப்பிணக்குகளை, அந்த திருமண முறிவுகளை தடுக்க நாம் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியை நாம் பார்த்திருப்போம். ஒரு முஸ்லீம் பெண்மணி அவர் வாதிடுகிறார், அவ்வளவு பகிரங்கமான முறையிலே வாதிடுகிறார். ஊடகத்தின் வாயிலாக உலகமே அந்த செய்தி பரவுகிறது. என்னுடைய மாமியாவை நான் என்னுடைய வீட்டிலே வைத்திருக்க முடியாது, அவர்கள் கேட்டதையெல்லாம் நான் சமைச்சு தர முடியாது, அதனால்தான் காப்பகத்திலே கொண்டு போய் நாங்கள் சேர்த்திருக்கிறோம். காப்பகத்தில் சும்மா ஒன்றும் நாங்கள் சேர்த்து விடவில்லை, பணம் கட்டுகிறோம், பணம் செலுத்தி நாங்கள் சேர்த்திருக்கிறோம். நானும் சம்பாதிக்கிறேன், என்னுடைய கணவனும் சம்பாதிக்கிறார். நான் சம்பாதிக்காவிட்டால் நாங்கள் வட்டி கடையில் நிற்க வேண்டிய நிலை உண்டாகும். எவ்வளவு திமிருத்தனமாக அந்த பெண்மணி பேசுகிறார், தாங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஆகாமல் இருக்க வேண்டும் என்றால் திருமணத்திற்கு முன்னாலே நாம் என்ன செய்வன்றிருக்கிறது, மணமக்கள், அந்த மணமக்களுக்கு நாம் சில போதனைகள், சில க அவர்களுக்கு சில ஆலோசனைகள், வழிகாட்டுதல், சரீரத்தினுடைய வழிகாட்டுதல்களை நாம் எடுத்துரைக்கிற போது இது போன்ற மனக்கசப்புகள், மனப்பிணக்குகள் அதிகரிக்காமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை தாண்டி ஏற்பட்டால் அது இறைவனுடைய நாட்டம், தக்தீர் என்று நாம் விட்டு விடுவோம். இப்படி தலைமை பொறுப்புக்கு வருகிற போது சமுதாயத்தை பற்றிய கவலைகள் நமக்கு நிறைய தேவைப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தலைமை பதவிக்கு ஆசைப்படாதீர்கள், இமாரத்திற்கு நீங்கள் ஆசைப்படாதீர்கள். நீங்கள் அதை சரியான முறையில் நிறைவேற்றாவிட்டால், உம்மத்தை பற்றிய கவலையோடு நீங்கள் நிறைவேற்றாவிட்டால், அதுவே பிற்காலத்திலே சொல்லப்போனால் கியாம நாளிலே உங்களுக்கு கை சேதமாக ஆகிவிடும் மட்டுமல்ல, கேவலமாகவும் ஆகிவிடும். ஹிசியுன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் பெருமானார். அந்த வார்த்தையை கேட்கிற போது நமக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது, ஒரு பீதி கவ்வுகிறது. அது பிற்காலத்திலே கியாம நாளிலே கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியிலே உங்களுக்கு அது ஒரு கேவலத்தை தரக்கூடியதாக ஆகிவிடும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையினுடைய சாராம்சம் என்னவென்று கேட்டால், தலைமை பதவிக்கு வரலாம், வருகிற போது அதனுடைய கடமைகளை நாம் செவ்வனை நிறைவேற்றுகிற போது அல்லாஹுடைய திருப்பொருத்தம் அளப்பெரியதாக இருக்கிறது. அதிலே சிந்தித்தும் சந்தேகமில்லை. மறுமை நாளிலே நம்முடைய தரஜாக்களை உயர்த்துவதற்கு போதுமானவனாக இருக்கிறான் என்கிற இந்த போதனைகளை வாழ்க்கையில் சிந்தித்து செயல்படுத்தும் முயற்சிப்போமாக. அல்லாஹ் நல்லூர் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.